சிலம்பம். சிலம்பம் என்பது தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் தோன்றிய ஒரு பழமையான இந்திய தற்காப்பு கலையாகும். இந்த கலையினை சங்க இலக்கியங்கள்லையும் குறிப்பிட்டுள்ளாங்க. உலக சிலம்ப சங்கம் சிலம்பத்தின் அதிகாரப்பூர்வமாக சர்வதேச அமைப்பாகவும் கருதப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சிலம்பாட்டத்தை ஒருவர் ஆடினாலே எதிர் நிற்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஒரே மேடையில் ஆயிரக்கணக்கான பேர் ஆடினா எப்படி இருக்கும்? யோசித்தாலே பிரம்மாண்டமாக இருக்குது தானுங்க. ஆமாங்க, நம்ம தமிழ்நாட்டில் திருச்சியில் ரயில்வே பெல்ஸ் மைதானத்தில் தாங்க 12,251 நபர்கள் பங்கு பெற்ற சிலம்பம் தாங்க இன்னைக்கு நடந்தது.
Elite World Records hereby declare that the Silambam Association of Tamil Nadu has created a new world record. Congratulations to all the team members, all the committee members, all the presidents. The certificate which will be distributed to you reads like this. The most participants performing in a Silambam demonstration simultaneously, single venue, was set by Sri Velu Thevar Ayya Trust, Indian Silambam Federation and the Tamil Nadu Silambattam Association in Tiruchirappalli District, Tamil Nadu, India on January 12, 2025. Congratulations, everybody.
இந்த நிகழ்ச்சியானது உலக சாதனை கின்னஸ் நிகழ்ச்சிக்காக நடத்தப்பட்டது தானுங்க. இந்த நிகழ்ச்சிக்கு இந்திய சிலம்ப சம்மேளனத்தின் தலைவர் ராஜேந்திரன், சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி முரளிசங்கர், திருச்சி பாம்பாட்டி சித்தர் ஓம்காரக்குடில் நிறுவன தலைவர் ஸ்ரீ வேலுத்தேவர் ஐயா அவங்க தான் தலைமை தாங்கி நடத்தியிருக்காங்கங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதுக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை, ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல் என்ற தமிழ்நாட்டிலிருந்து பல மாவட்டங்கள்ல இருந்த வீரர்களும் வீராங்கனைகளும் கலந்துக்கிட்டு உலக சாதனையில் இடம் பிடிக்கணும்னு சிலம்பாட்ட கலையை அனல் பறக்க ஆடினாங்கங்க.